விஜய் டிவி Neeya nana நிகழ்ச்சியில் பேசிய குற்றத்துக்காக memes கிரியேட்டர்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் சமூக ஆர்வலர் ஷாலின் மரிய லாரன்ஸ். அந்த நிகழ்ச்சியில் பேசியவர்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னை மட்டுமே குறிவைத்து தாக்குகிறார்கள். அடித்தட்டு மக்களுக்காக நான் செய்கின்ற நல்ல காரியங்கள் அனைத்தும் இந்த memes கிரியேட்டர்களால் பின்னுக்கு தள்ளப்பட்டுவிட்டது என வேதனைப்படுகிறார் ஷாலின். சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஷாலின் மரிய லாரன்ஸ் ஃபிட்னஸ் பயிற்சியாளராக பணிபுரிந்து வருகிறார். இது தவிர திருநங்கைகளின் வளர்ச்சி, அடித்தட்டு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் நூலகம் அமைப்பது, சமூக நீதி தொடர்பான கட்டுரைகளை எழுதுவது என பரபரப்பாக இயங்கி வருகிறார். கடந்த சில வாரங்களாக memes கிரியேட்டர்களின் தொல்லைகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக சென்னை காவல்துறை ஆணையாளர் கரண் சின்ஹாவிடம் நாளை புகார் மனு அளிக்க இருக்கிறார். என்னதான் பிரச்சனை என ஷாலின் மரிய லாரன்ஸிடம் கேட்டோம். டிசம்பர் மாதத்திலிருந்தே பிரச்சனைதான். அந்த நேரத்தில் memes creators வெர்சஸ் பிளாகர்ஸ் என்ற தலைப்பில் விஜய் டிவியில் Neeya nana நிகழ்ச்சி நடந்தது. நான் பிளாகில் எழுதுவதால் என்னை பேசுவதற்காக அழைத்தனர். அந்த நிகழ்ச்சியில் நான் பேசும்போது பெண்களை பாலியல் ரீதியாக வகைப்படுத்துவதாக memes போடுகின்றார்கள். இது எங்களை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது என பேசினேன். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு என்னுடைய வேலைகளில் பிஸியாகிவிட்டேன். நிகழ்ச்சி ஒளிபரப்பான பிறகு உன்னை கொலை பண்ணிடுவோம், memes creators பத்தி பேசுறதுக்கு நீ யாரு என ஏகப்பட்ட மெசேஜ்கள் வந்து கொண்டிருந்தன. ஒன்று இரண்டு என்றால் கூட பரவாயில்லை, ஆயிரக்கணக்கான மெசேஜ்கள் இன்பாக்ஸில் குவிந்துவிட்டது. என்னுடைய முகத்தை வைத்து எவ்வளவு அவமான பதிவு போட முடியுமோ அவ்வளவு படங்களை மீம்சுகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருநங்கைகளின் நலனுக்காக பணிபுரிந்ததற்காக விருது கிடைத்தது. முன்பெல்லாம் என் பெயரை கூகுளில் தேடினால் அந்த விருது படம் தான் வரும். இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. என்னை அவமானப்படுத்தி வெளியிட்ட மீம்ஸ்கள் தான் நிறைந்திருக்கிறது. chennai memes pasanga தான் என்ற பெயரில் இயங்குபவர்கள் தான் இத்தனையும் செய்கிறார்கள். என்னுடைய பேஸ்புக்கில் நந்தினி மரணத்திலிருந்து பெண்களை பாதிக்கும் அனைத்து விவகாரங்களை பற்றியும் எழுதி வருகிறேன். இது இந்த memes கிரியேட்டர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் இந்த அளவுக்கு தாக்குகிறார்கள். ஷாலினி மரிய லாரன்ஸ் என்று என் பெயரை போட்டு இனி இருக்குடி உனக்கு என விமர்சித்தார்கள். என்னுடைய பதிவின் கீழ் கெட்ட கெட்ட வார்த்தைகளை எழுதியுள்ளார்கள். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் உள்ள சாதி அரசியல் பற்றி எழுதிய போது நாம் தமிழர் கட்சி ஆட்கள் எனக்கு எதிராக எழுதினார்கள். chennai memes pasanga அட்மின் கௌதம் என்னுடைய இன்பாக்ஸில் வந்து மிரட்டிவிட்டு சென்றார். பெண்களை இப்படியெல்லாம் அவமதிப்பது எந்த வகையில் சரி என கேள்வி எழுப்பினேன். உடனே இந்த பையன் என்னுடைய போட்டோவை போட்டு இவளை என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க என எழுதியிருந்தான். எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. மக்களுக்கான பணியில் நான் வேற லெவலில் சென்று கொண்டிருந்தேன். இந்த நேரத்தில் வரதட்சணை தொடர்பாக பேசுவதற்காக Neeya nana கோபிநாத் அழைத்தார். சொத்து விவகாரத்தில் சம உரிமை குறித்தெல்லாம் எனக்கு ஒரு பார்வை இருக்கிறது. நீங்கள் வரதட்சணை வாங்கும் போது கஷ்டமாக தெரியவில்லை.
இந்த பெண்கள் எப்படி இவ்வாறு பேசலாம் என சத்தம் போட்டு கத்தி பேசினேன். இந்த நிகழ்ச்சி வெளியில் வந்ததும் எனக்கு எதிராக memes வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். அந்த நிகழ்ச்சியில் பேசிய மற்றவர்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னை மட்டுமே டார்கெட் பண்ண தொடங்கிவிட்டார்கள். ஒரு கட்டத்தில் இவளை ஓட ஓட வெட்டி கொல்லணும் என விதவிதமாக படங்களை போட்டு வெளியிட ஆரம்பித்தார்கள். ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு அசிங்கமாக விமர்சிக்க முடியுமோ அந்த எல்லைகளையெல்லாம் தாண்டி விமர்சிக்கிறார்கள். இதை பற்றி கமிஷனரிடம் புகார் மனு கொடுக்க போகிறேன் என்றதும், புகார் மனு கொடுத்து கிழிச்சிடுவியா நீ என்று பதில் கொடுத்தார்கள். என் பெயரை பேஸ்புக்கில் எழுதினாலே அசிங்கமான படங்கள் தான் வருகிறது. பொதுவெளியில் கருத்தியல் ரீதியாக இயங்கி வருகிறேன். நான் தலித் சமூகத்தை சேர்ந்த கிறிஸ்துவர் என்பதால் இவ்வளவு தூரம் தாக்குதலை நடத்துகிறார்கள். ரோட்டில் போகின்றவர்களை கிண்டல் செய்தாலே ஈவ்டீசிங் வழக்கில் கைது செய்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் ஜோதிமணிக்கு பிரச்சனை வந்தபோது அரசியல் ரீதியாகவும் அவருக்கு ஆதரவு கரம் நீண்டது. என்னுடைய விவகாரத்தில் யாரும் ஆதரவு கொடுக்கவில்லை என்றார் குமுறலுடன். ஷாலின் விவகாரத்தை கையில் எடுத்திருக்கும் எவிடன்ஸ் கதிரிடம் பேசினோம். இணையதளத்தில் எந்த எல்லைகளும் இல்லாமல் தாக்குதல் நடத்துகின்றனர். ஒரு பெண் எப்படி பேசலாம் என்பதுதான் இவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஒரு பெண்ணை போல் நடந்து கொண்டால் எங்களுக்கு கவலை இல்லை என ஓர் இடத்தில் குறிப்பிடுகிறார்கள். சாதி கொடுமை, வரதட்சணை ஆகியவற்றை எதிர்த்து பேசினால் இதுபோன்ற ஆட்களுக்கு பிடிப்பதில்லை. எல்லை மீறிய ஆபாசமாக எழுதுகின்றனர். ஒருவரின் தோற்றத்தை வைத்து, சாதியை வைத்து வன்மத்தை அரங்கேற்றுவது என்பது கண்டிக்கத்தக்கது. ஷாலினுக்கு நடக்கும் இதே கொடுமைதான் பத்திரிகையாளர் கவின்மலர், காங்கிரஸ் கட்சியின் ஜோதிமணி உள்ளிட்டவர்கள் மீதும் நடந்தது. மேட்டுக்குடி பெண்கள் புகார் கொடுத்தால் உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கம் அட்டவணை சமூக பெண்கள் புகார் கொடுத்தால் மட்டும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இணைய சுதந்திரம் என்ற பெயரில் தனிமனித தாக்குதலை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் சைபர் கிரைம் இயங்குகிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. ஷாலின் மீதான இணையதள தாக்குதலுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதற்கான சட்ட போராட்டத்தில் தீவிரமாக இறங்கியிருக்கிறோம் என்றார் கொந்தளிப்புடன். இது குறித்து சென்னை பசங்க memes கிரியேட்டர்ஸின் விளக்கம் அறிய அவர்களை தொடர்பு கொண்டோம். ஷாலின் மரிய லாரன்ஸ் என்பவர் யாரென்றே எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் குழுவில் கௌதம் என்ற பெயரில் யாருமே இல்லை என்றதோடு முடித்துக் கொண்டனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.